வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். இன்று வரை உலகில் தோன்றிய சித்தர்கள், ஞானிகள் மற்றும் வேதாத்திரிய கோட்பாடுகளை அர்ப்பணிப்புணர்வோடு உலகமெங்கும் வழிநடத்தி கொண்டிருக்கின்ற ஞானாசிரியர்களின் மதிநுட்பமும் சூக்ஷ்மமாக எழுந்தருளி நம்மை இந்த தவத்தில் வழிநடத்துமாக என்று சங்கல்பித்துக் கொண்டு இன்றைய நிகழ்வை மகிழ்வோடும் நெகிழ்வோடும் தொடங்குவோமாக. முதலில் இறைவணக்கம், குரு வணக்கம். இறைவணக்கம் பாட சேஷாச்சலம் ஐயா அவர்களையும், குரு வணக்கம் அடியேன் பாடுகின்றேன். வாழ்க வளமுடன். வாழ்க வளமுடன் ஐயா. இறைவணக்கம். அழுத்தமெனும் உந்தாற்றல் ஒன்றை கொண்டே அணுமுதலாய் அண்ட கோடி அனைத்துமாக்கி வழுத்துமோர் அறிவு முதல் ஐந்தும் மாறும், வழுத்துமோர் அறிவு முதல் ஐந்தும் மாறும், வகை வகையாய் உயிரினங்கள் தோற்றுவித்து முழு திறனுடன் காத்து முடிக்கும் மேலாம் முழு முதற் பொருளே நம் அறிவாயாற்றும். பழுத்த நிலை வரும் வரையில் நீ நான் என்போம், பதமடைந்தோம் ஒன்றானோம் பரமானந்தம், பதமடைந்தோம் ஒன்றானோம் பரமானந்தம்.
வாழ்க வளமுடன். குரு வணக்கம். அண்டமதில் உருவெடுத்து அறிவை பெற்று அவ்வறிவு ஒன்று முதல் ஆறதாகி கொண்டமெல்லாம் இவ்வுருவில் குறிப்பில்லாமல் கோடான கோடி எண்ணி அனுபவித்து கண்ட பலன் எனையறிய நினைத்தேன் அப்போ கருத்துணர்த்தி கனல் மூட்டி கருவாம் நானும் குண்டலினி எனும் மெய் உணர்வு இணைப்பு குறித்து என்னை அறிவித்த குருவே அன்பி. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். Thank you.
வாழ்க வளமுடன். நாடி சுத்தி. இருக்கிறோம். வாழ்.
வாழ்க வளமுடன். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. சான்றோ பெருமக்களே, ஞானமும் வாழ்வும் கவிதை தொகுப்பின் தொடர் சிந்தனையில் இன்றைய சிந்தனைக்கான கவியின் தலைப்பு வாழ்க வையகம். அகத்தவமும் அறநெறியும் இணைந்து ஓங்க ஆன்மாவின் வேண்டாத பதிவு நீங்கும். இகத்துணர்வு அத்தனையும் இனிமை நல்கும். எப்போதும் மன அமைதி இயல்பதாகும். மிக தெளிவு உண்மையுமாம். இந்த உண்மை மீறி எழும் பழவினையில் மறைந்து நிற்கும் தொகுத்துணர்வாம். விரிந்த மன தொடர் முயற்சி சுயநிலையாம். மெய்ப்பொருளாய் தன்னை சேர்த்தேறும். அகத்தவமும் அறநெறியும். சென்ற இரண்டு வகுப்புகளிலே அகத்தவம் பற்றிய விளக்கத்தை பார்த்தோம். தவத்தின் வெளிப்பாடு உற்ற நோய் நோன்றல், உயிருக்கு உருகன் செய்யாமை, அற்றே தவத்துக்கு உரு என்பார் வள்ளுவ பெருந்தகை. அப்ப தவத்தில் தேர்ச்சி பெறுகின்ற போது எண்ணம் சொல் செயல்கள் எப்படி இருக்க வேண்டும் என்றால், உற்ற நோய் நோன்றல், தானாக வந்தமைகின்ற இடர்களை வலிகளை நீக்குவது, தேவைகளை நிறைவு செய்வது, தனக்கும் பிறருக்கும் தற்காலத்திலும் பிற்காலத்திலும் உடலுக்கும் மனதுக்கும் எந்த வகையிலையும் துன்பம் செய்யாமல் இருப்பது. உற்ற நோய் நோன்றல், உயிருக்கு உருகன் செய்யாமை, இந்த இரண்டு ஒழுக்க பண்பாடுதான் தவத்தின் வெளிப்பாடு. எனவே அகத்தவமும் அறநெறியும் இணைந்து ஓங்க ஆன்மாவின் வேண்டாத பதிவு நீங்கும். முதலிலே மாயை விலகும். மூன்று மலங்களில் ஆணவம், கன்மம், மாயை என்ற மூன்று மலங்களில் அறநெறிக்கான விளக்கத்தை கேட்கின்ற போது, சிந்தித்து தெளிபெறுகின்ற போது, இதுதான் வாழ்க்கை, இதுதான் பயணம் என்பது புரிந்து போகும். அந்த தெளிவில் புதிதாக எந்த பாவத்தையும் சேர்த்து கொள்ள மாட்டோம். ஆகாமிய கர்மன் சொல்லக்கூடிய புகுவினை அல்லது புதுவினையில் புதிதாக எந்த ஒரு தீய செயலையும் செய்ய மாட்டோம்.
ஏற்கனவே செய்தவை, தன்வினையில் செய்தவை பிராப்த கர்மா, அவற்றுக்கு மேல் பதிவாக தவத்திலே அழுத்தம் தருகின்ற போது அந்த பதிவுகள் மீளாத வருவாறு அதற்கு திருத்தமாக மாற்று பதிவுகளை செய்து கொள்ளலாம். நாம் அறியாமல் நமக்கு வந்து சேர்ந்த முன்வினைகள், நம்முடைய முன்னோர்களது பித்ரு தோஷம் பிளஸ் பித்ரு புண்ணியம், இந்த இரண்டும் சேர்ந்தது தான் சஞ்சித கர்மா, முன்வினை. அந்த முன்வினையில் உள்ள பதிவுகள் எல்லாம் எழுச்சி பெறாமல் தவிர்க்கின்ற ஆற்றல் இறைவெளிக்கு சுத்தவெளிக்குத்தான் உண்டு. அந்த நிலையில் மனம் இணைந்திருக்கின்ற போது 14லிருந்து 40 அலைகளில் பதிந்த எந்த பதிவும் நம்மை தாக்காது. இப்படித்தான் தவத்தின் மூலமாக பதிவுகளிலிருந்து நாம் விலகி நிற்க முடியும். எனவே அகத்தவமும் அறநெறியும் இணைந்து ஓங்க ஆன்மாவின் வேண்டாத பதிவு நீங்கும். இகத்துறவு அத்தனையும் இனிமை நல்கும். இகத்துறவு அதாவது இல்லறம் அத்தனையும் இனிமை நல்கும். எப்போதும் மன அமைதி இயல்பதாகும். எப்போதும் மனம் அமைதியாக இருக்க முடிகிறதா? ஒரு நாள் 24 மணி நேரம் இல்லை ஒரு 6-8 மணி நேரம் தூக்கத்தில் போக, ஒரு 16 மணி நேரம் 18 மணி நேரம், இந்த நேரத்தில் நாள் முழுவதும் நாம் மகிழ்ச்சியாக உற்சாகமாக இருந்தோம் என்று எத்தனை நாட்களை நாம் கணக்கிட்டு நிறைவு பெற்றதாக சொல்ல முடியும்? அப்போ பெரும்பாலும் ஏதோ ஒரு வகையிலே மனம் பேதங்களை கணித்து கொண்டே இருக்கும். கக்னசன், டிஸ்கிரிமினேஷன் அண்ட் என்ஜாய்மெண்ட், இதுதான் மனதின் இயல்பே, அடிப்படையான இயக்க தன்மையே. அதனால் எந்த ஒன்றை சந்திக்கின்ற போதும் பார்க்கின்ற போதும் அதனுடைய இயல்பை இதனுடைய தன்மைக்கு ஏற்றவாறு கணிக்கும். அப்போ நிகழ்வுக்கும் நினைப்புக்கும் இடையே உள்ள பேதங்கள் அது மகிழ்ச்சியாகவோ பெருமையாகவோ சிறுமையாகவோ பகையாகவோ மாற்றம் பெற்றுக்கொண்டே இருக்கும். அப்ப மனம் கணிக்கின்ற எத்தனையோ அன்றாட நிகழ்வுகளின் பிரதிபலிப்புகள், இவை எல்லாமே மனதை அலைக்கழித்து கொண்டே இருக்கும். அதனால் எப்போதும் மன அமைதி யாருக்கு இருக்கும் என்றால் 20 அலை சுழலுக்கு மேல் போகாத வகையிலே எப்போதும் சகஜ நிஷ்டையாக மனதை 20 அலைகளுக்கு உள்ளாகவே வைத்துக் கொள்ளக்கூடிய சகஜ நிஷ்டை. அந்த அயரா விழிப்பு நிலை வருகின்ற போது மன அமைதி எப்போதும் நிரந்தரமாக இருக்கும். மிக தெளிவு உண்மையும் ஆம். மிக தெளிவு உண்மையும் ஆம். தெளிவு பெற்றுவிட்டால் உண்மை எது? கண்டனவெல்லாம் மௌன உரு வெளி அதாகவே கருதி அஞ்சலி செய்வோம் என்றார் தாயுமானார். மௌன உரு வெளி. அந்த இறைநிலையின் இயல்பு என்ன என்றால் அமைதியும் மௌனமும் தான். அதுதான் அசல் நிலை. அந்த மௌனத்தில் இருந்து பிறந்ததுதான் அனைத்து ஓசைகளும். இப்ப தாயின் கருவில் 9 மாதம் 270 80 நாட்கள் வரைக்கும் வளர்ந்தோம். அந்த நாட்களில் உணர்வு இருந்தது, உணர்ச்சிகள் இல்லை. அந்த உணர்விலே நாம் துய்த்தது அனைத்தும் இறைநிலையோடு ஒத்து போன மௌனமும் அமைதியும் தான். பிறந்ததிலிருந்து தானே அழுகை, தேவைகள் எல்லாமே. அப்ப இளந்தோட்டத்திற்குள் இருந்த வரைக்கும் நமக்கு சிக்கல்கள், பிரச்சனைகள், தேவைகள் இல்லை. இளந்தோட்டத்திலிருந்து வெளியேற்றப்பட்ட பிறகு, வெளியே அனுப்பப்பட்ட பிறகு ஒவ்வொரு தேவைக்கும் அழுது அழுதே பெற வேண்டியதாக இருக்கிறது. குழந்தையிலிருந்து கடைசி மூச்சு வரைக்கும் ஒவ்வொரு தேவைக்கும் வெளிப்படையாக அழுவதும் உண்டு, மனதளவிலே அழுவதும் உண்டு. இப்படி மிக தெளிவு உண்மையுமாம் ஆதி நிலையே அமைதியும் மௌனமும் தான். இந்த உண்மை மீறி எழும் பழவினையில் மறைந்து நிற்கும். இந்த உண்மை மீறி, அதாவது இன்னும் நமக்கு தெரிந்த ஒரு அனுபவத்திலிருந்து இந்த கருத்தை புரிந்து கொள்ள வேண்டும் என்றால், அதாவது மீறி எழும் பழவினையில் மறைந்து நிற்கும் இந்த வார்த்தைக்கு, இந்த ஒரு வரிக்கு நாம் எளிதாக புரிந்து கொள்ள வேண்டும் என்றால், எந்த குழந்தையும் வயிறு நிறைந்த பிறகு பால் அருந்தவே அருந்தாது. என்ன அம்மா வற்புறுத்தி அப்படி இப்படி வேடிக்கை காட்டினாலும் அது பால் அருந்தவே அருந்தாது. அப்போ வயிற்று தேவைக்கு மேல் குடிக்க மாட்டேன் என்று இருந்த அந்த குழந்தையின் குணம் வளர வளர எங்கே போச்சுங்க? தீபாவளி வரப்போகுது, ஒரு ஸ்வீட்டோட நிறுத்துவோமா? இல்லை வேலைக்கு ஒன்று சாப்பிடுவோமா? இல்லை நாலு பூரா சாப்பிட்டே இருப்போமா? அது நம்முடைய வைராக்கியத்தை பொறுத்தது. அப்போ குழந்தையில் இருந்த வைராக்கியம் மறைந்து போனது எப்படி, ஏன், எதனால்? ஒரு மாய வாழ்க்கையில் சிக்கினோம், ஒரு இந்த லோகத்தில் சிக்கிக்கொண்டோம். இந்த மாய உலகத்தில் சிக்கியதால் மாயையே நமக்கு வாழ்க்கையாகிவிட்டது. ஏதோ ஒன்றை நாடி ஏதோ ஒன்றை செய்கிறோம். இந்த உலகத்துல 820 கோடிக்கும் அதிகமான மனிதர்கள் எல்லோருமே இன்பத்தை நாடித்தான் எதையுமே நாம் செய்கிறோம், நன்மையை தேடித்தான் செய்கிறோம். அப்ப தேடிய இன்பங்கள் பெற முடியாமல் மாறாக துன்பம் வந்தது எப்படி? ஏன் இதை முதல்ல தெரிந்து கொள்ள முடியவில்லை என்றால் எல்லாமே மயக்கத்தில் சிக்கிய வாழ்க்கையின் அவலங்கள் தான். எண்ணி துணிக கர்மம் தெரிந்த பின் எண்ணுவோம் என்பது இழுக்கு. எப்படி எண்ணி பார்ப்பது என்றால் பொருள், கருவி, காலம், வினை, இடனுடு ஐந்தும் இருள் திரை எண்ணெய் செயல். இந்த ஐந்து காரணிகள் தான்ப்பா அவனுடைய ஒவ்வொரு எண்ணம் சொல் செயலுக்கும் விளைவை நிச்சயிக்கின்றன. பொருள், கருவி, காலம், வினை, இடம். செய்யும் தொழில், வளம், நோக்கம், காலம், இடம் போக்கவே சீர் விளைவாய் காந்த வழி திகழும் அருளாற்றலை. எனவே இந்த ஐந்து கோட்பாடுகளின்படி நம்முடைய எண்ணம், சொல், செயல்கள் நன்மை தருமா இல்லையா என்பதை எண்ணி துணிக கர்மம். அப்படி ஆராய்ந்து பார்க்கவில்லை என்றால் விளைவு துன்பத்தை தான் தரும். எனவே இந்த எழும் வினையில் பழவினையில் மறைந்து நிற்கும் தொகுத்துணர்வாம் விரிந்த மன தொடர் முயற்சி சுயநிலையாம். மீறி எழும் பழவினையில் மறைந்து நிற்கும் தொகுத்துணர்வு. அதாவது பகுத்துணர்வு என்பது இந்த உடல் பெறுகின்ற அனுபவங்கள், உணர்கின்ற சுகதுக்கங்கள். இதே போல 820 கோடிக்கும் அதிகமான பகுத்தறிவுகள் இதற்கு முன்பாக இதனோடு கலந்திருக்கின்ற ஐந்தறிவு வரைக்கும் உள்ள விலங்குகள், பறவை இனங்கள், இப்படி எல்லாவற்றிலுமே அதனுடைய உடல் சார்ந்த தேவைகள், இயக்கங்கள் எல்லாம் நிகழ்ந்து கொண்டுதான் இருக்கின்றன. தன்னை போல பிறர் என்னும் தன்மை வேண்டுமே. அந்த தன்மை வர உள்ளத்திலே கருணை வேண்டுமே. பொன்னை போல மனம் படைத்தால் செல்வம் வேறில்லை. இதை புரிந்து கொண்ட மனிதனை போல் தெய்வம் வேறில்லை. இப்ப தன்னை போலவே பிறரையும் நினைக்கின்ற, நேசிக்கின்ற, மதிக்கின்ற அன்பு, கருணை. பிறர் உன்னை எப்படி நடத்த வேண்டும் என்று நீ விரும்புகிறாயோ அதே போல பிறரை நீ நடத்து என்கிறது பைபிள். இப்படி ஒருவருக்கொருவர் ஒத்து உதவி வாழ்ந்து விட்டால் இங்க ஏது பிரச்சனைகள், வறுமை, பற்றாக்குறை, செல்வந்தர், ஒரு பேதமும் இருக்காது. எல்லாமே நிரவலாக சமமாக இருக்கும். அப்போ இந்த பேதங்களுக்கும் அதனால் வரக்கூடிய வேற்றுமை உணர்வுகளுக்கும் அதனால் வரக்கூடிய பகை உணர்வுக்கும் அதனால் வரக்கூடிய சண்டை சச்சரவுகளுக்கும் யுத்தங்களுக்கும் என்ன காரணம்? ஆணவம். எல்லாவற்றையும் விட நானே உயர்ந்து நிற்கணுன்ற ஆணவம். அது சாதிக்க முடிந்ததிலே திறமைகளை வளர்த்துக் கொள்ள முடியுமா? அவர் நிறைய படிச்சிருக்கிறார், நானும் படிப்பேன், யாராவது படிக்க முடியுதா? இல்லை அவர் நல்லா நடனம் ஆடுறார், அதுபோல் நானும் ஆடுவேன்னு முடியுதா? அப்ப இது போன்ற துறைகளில் யாரும் போட்டி போடுவது கிடையாது. ஆனா சம்பாதிக்கிறதுல போட்டி போடலாம். நேர்மையாகவும் சம்பாதிக்கலாம், திருடியும் சம்பாதிக்கலாம், லஞ்சம் வாங்கி சம்பாதிக்கலாம், ஊரை ஏமாத்தி சம்பாதிக்கலாம். இதுக்கு நிறைய வழிகள் இருக்கு, சைபர் கிரைம்ஸ் வரைக்கும். அப்ப எதிலே மனிதன் போட்டி போடுகிறான் எளிதாக என்றால் பணம், பதவியிலே எளிதாக போட்டி போடுகிறான். ஆனா தன்னுள் இருக்கின்ற ஆற்றலுக்கு போட்டி போட முடியுமா? முடியாது, இருக்கிறது தான் இருக்கும். எனவே தொகுத்துணர்வு, எல்லோரையும் தன்னை போல பாவிக்கின்ற பகுத்துணர்வில் தொகுத்துணர்வு பண்பாட்டை உயர்த்தட்டும். உலக நல வாழ்த்துல வரும். பகுத்துணர்வில் தொகுத்துணர்வு பண்பாட்டை உயர்த்தட்டும். சுயநலத்தோடு பொது நலம். அப்ப தன்னை போல பிறரை நாடுகின்ற, நினைக்கின்ற, மதிக்கின்ற பொது நலத்தில் ஏற்படக்கூடியது மிக உயர்ந்த ஒரு பண்பாடு, பக்குவப்பட்ட மனம். பண்படுதல், பண்படுத்துதல். நிலத்தை உழுது நாம் பண்படுத்த வேண்டும்.
நம்முடைய மனம் தனக்குத்தானே பட வேண்டும், வேறு யாரும் செய்ய முடியாது. என்னை திருத்த வேண்டும் என்று நான் விரும்பினால் அல்லாது வேறு யாராவது என்னை திருத்த முடியுமா? திட்டம் போட்டு திருடுற கூட்டம் திருடிக்கொண்டே இருக்குது. அதை சட்டம் போட்டு தடுக்கிற கூட்டம் தடுத்து கொண்டே இருக்குது. திருடராய் பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாது என்று 60-70 ஆண்டுகளுக்கு முன்பே தீர்ப்பு சொல்லிவிட்டார் கவிஞர் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். இப்படி எல்லோரையும் சமமாக தன்னை போல் பாவிக்கின்ற மனம், அது தொகுத்துணர்வு. எனவே மறைந்து நிற்கும் தொகுத்துணர்வாம் விரிந்த மன தொடர் முயற்சி. சுயநலத்திலிருந்து பொதுநலம், அந்த பொது நலத்திலிருந்து உயிர் நலம், உயிர் நலத்திலிருந்து இந்த பிரபஞ்சம், இந்த பிரபஞ்சத்தோடு இணைகின்ற நிலை சக்தி கலதவம். எல்லையற்ற இந்த உலகத்தோடு, பிரம்மலோகத்தோடு, பிரபஞ்சத்தோடு இணைந்த நிலை, அது தொகுத்துணர்வாம் விரிந்த மன தொடர்ச்சி. தன்னிலிருந்து விரிந்த மனம் இந்த உயிர்களை தாண்டி உலகை தாண்டி பிரபஞ்ச அளவிலே விரிவது. விரிந்த மன தொடர் முயற்சி, விரிந்து கொண்டே போவது. அப்படி போகின்ற போது எங்க போய் முடியும் என்றால் சுயநிலையாய் மெய்ப்பொருளாய் தன்னை தேரும். சுயநிலையாம் மெய்ப்பொருளாய் தன்னை தேரும். அப்ப அங்கே போகிற போது என்ன அறியப்படுகிறது என்றால், இங்கே சுத்த வெளியாக ஏக வெளியாக இருந்து கொண்டு அனைத்தையும் இயக்கிக் கொண்டிருக்கின்ற, அதாவது ஒரு குடும்பத்தை நிர்வாகம் செய்வதற்கு ஒருவர், அந்த குடும்பத் தலைவருக்கே பல சமயங்களில் குடும்பத்தை நிர்வாகம் செய்ய முடியறது இல்லை. சொன்ன பேச்சு எல்லாரும் கேட்பாங்களா? சொன்னது எல்லாம் கேட்பாங்களா? இல்லை எல்லோருடைய தேவைகளையும் நிறைவு செய்யக்கூடிய அளவுக்கு வருமானம் சம்பாதிக்க முடிகிறதா? அப்போ ஒரு குடும்பத்தை ஒரு குடும்பத் தலைவரால் நிர்வகிக்க முடிவதில்லை. ஒரு கவுன்சிலர் அந்த தொகுதியில் உள்ள அத்தனை குடும்பம் தவிர்க்க முடியுதா? முடியறதில்லை. ஒரு எம்எல்ஏ அந்த தொகுதியில் உள்ள அத்தனை பேரும் தவிர்க்க முடியுதா? இல்லை. முதலமைச்சர் அவருக்கு முடியலன்னு பல துறை அமைச்சர்கள், இப்படி அதிகாரிகள். ஒரு நாட்டை நிர்வகிக்க முடியாமல் பிரதமர் பல முதலமைச்சரை துணை கொள்கிறார்.
இது போல இந்த இறைநிலை எத்தனை அசிஸ்டண்ட்டை வச்சுக்கிட்டு இருக்கு பாருங்க. இவ்வளவு பெரிய பிரபஞ்சத்தை ஆட்சியின்றி ஆளுகின்ற அயன் திருவுள்ளம் என்ன என்பார் மகர்ஷி அவர்கள். ஆட்சியின்றி ஆளுகின்ற, எலெக்ஷனும் கிடையாது, அன்ன போஸ்டும் கிடையாது, ஆட்சியின்றி ஆளுகின்ற, எந்த மந்திரி சபையும் கிடையாது. ஆனா இந்த உலகத்தை நிர்வகிக்க முடியாமல் தவிக்கின்ற உலகத் தலைவர்களை விட மிக திறமையாக சீர்மையாக நிர்வாகம் செய்து கொடுக்கின்ற அந்த இறைநிலை பேரறிவு. அந்த பேரறிவின் வெளிப்பாடு பேரின்பம். அப்ப என்னுடைய பூர்வ நிலை என்ன? பேரறிவும் பேரின்பமும் நிறைந்த சுத்தவெளி. அதுல இருந்து எழுச்சி பெற்ற இறைத்துகள் முதற்கொண்டு நான் வரைக்கும் வந்த ஒரு வரலாறு. அப்போ இறைநிலையே நானாகவும் வந்து நிற்கிறது. என்னுடைய சுயநிலை, என்னுடைய மூலம் என்ன? என்னுடைய தந்தை தாய் யார்? பிள்ளைக்கு தந்தை ஒருவன். நாம் எல்லோருக்கும் தந்தை இறைவன். இப்ப இறைவன் தான் எல்லோருக்கும் மூலமாக இருக்கின்றான். வானுக்கு மூலம் எவனோ மண்ணுக்கு மூலம் அவனே. யாருக்கும் அவனே தந்தை, அவனுக்கு தந்தை இல்லை. அல்லாஹ் பெற்ற பிள்ளை தானே யாரும். எனவே அந்த இறைநிலைதான் நம்முடைய ஒரே தாய் தந்தை அனைவருக்கும். அதுவே தான் நானாகவும் இருக்கிறது. எனவே சுயநிலையாம் மெய் பொருளாய் தன்னை தேரும். இறைவனும் நானும் ஒரே வகைதான். ஆனா ரெண்டையும் ஒன்றாக மதிக்க முடிகிறதா? தெய்வத்தை வணங்குகிறார்கள். ஒரு மனிதன் இன்னொரு மனிதன் வணக்கம் செலுத்துகிறானே தவிர அதற்கு தகுதி உள்ளவர் தானா என்றால் அங்கே சிக்கலான ஒரு கேள்வி. அப்ப என்ன பேதம் என்றால் இறைவனுக்கும் எனக்கும் இடையே ஒரு மூன்று பேதங்கள் உண்டு. கடவுள் வந்த பாதையிலே, நானாக வந்த பாதையிலே சந்தித்த அழுக்குகள் மூன்று: ஆணவம், கன்மம், மாயை. So God plus 3 impurities equal to man. Man minus 3 impurities equal to God. அப்ப இந்த மூ மலங்களை கழித்து விட்டால் மனிதனே இறைவனாகிறான். ஐயப்படாது அகத்து அது உணர்வானை தெய்வத்தோடு ஒப்பக்கொள்ளல் என்றார் வல்ல பெருந்தகை. ஐயப்படாது அகத்து அது உணர்வானை, சந்தேகத்துக்கு இடமில்லாமல் தெளிவாக அனுபவபூர்வமாக அகக்காட்சியாக இதுதான் இறைநிலை, இதுதான் ஆதிநிலை என்று தெளிவாக உணர்ந்து விட்டார். ஐயப்படாது அகத்து அது உணர்வானை தெய்வத்தோடு ஒப்புக்கொள்ளல். அது கண்ணுக்கு தெரியாத தெய்வம், இவர் நடமாடுகின்ற தெய்வம்.
எனவே இப்படிப்பட்ட மா மனிதர்கள் தான் மாண்புமிகு என்ற சொல்லுக்கு தகுதி உடையவர்களே தவிர பதவி அளவில் உள்ளவர்கள் எல்லாம் மாண்புமிகு என்று அழைப்பதே அந்த வார்த்தையை கொச்சைப்படுத்துவதற்கு சமம். எனவே வெறும் பதவி மட்டும் ஒருவனை மாண்புமிகு ஆக்கி விடாது. அந்த பதவிக்கு தகுந்தவனாக இருந்தால்தான் மாண்புமிகு என்ற சொல் அவனுக்கு பொருந்துமே தவிர வெறும் தகுதியற்றவர்களுக்கு அந்த சொல் பயன்படுத்தக்கூடாது. அந்த வகையிலே அந்த இறைநிலையே மாண்புமிக்க நிலையிலிருந்து வந்த வழியில இழந்தது என்ன என்றால் அந்த பெருமையை, தூய்மையை, நேர்மையை இழந்து விட்டது. இழந்ததுக்கு காரணம் ஆணவம், கன்மம், மாயை. இதை கழித்து விட்டால் மீண்டும் இறைவனாகின்றான். கழிப்பதற்கான வழி என்ன? அதுதான் அகத்தவம், அகத்தாய்வு. அதுதான் அறநெறி வாழ்க்கை. எனவே திளைக்கும் வினைக்கடல் தீர்வுறு தோணி இழப்பினை நீக்க இருவழி உண்டு. கிளைக்கும் தனக்கும் அக்கேடு இல் முதல்வன் விளைக்கும் தவம் அறமே துணையாமை. இந்த ரெண்டு போதும் வாழ்க்கையை வெற்றிகரமாக வாழ்ந்து முடிப்பதற்கு. அதை ஒற்றை வரியிலே மகிழ்ச்சி சொல்வார்கள், நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தே சிறக்கட்டும் என்று சொல்லி வாய்ப்பளித்த அனைவருக்கும், செவிமடுத்த அனைவருக்கும் நன்றி பாராட்டி இந்த உரையை நிறைவு செய்கின்றோம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.
வாழ்க வளமுடன். மிக்க நன்றிகள் ஐயா.
வாழ்க வளமுடன் ஐயா.
நன்றிகள் ஐயா. வாழ்க வளமுடன். வாழ்க வளமுடன். தவநிலைக்கு வந்துடலாம்.